நீதிமன்றத்தில் எடப்பாடி அதிர்ச்சியில் டிடிவி தினகரன். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எதை செய்தாலும் ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து செய்வார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்படித்தான் அதிமுக பாஜக கூட்டணியும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவுமே தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது அப்படிதிலே திட்டவட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணிக்கு பற்றி நாங்கள் போட்டியிடுவோம், அப்படி ஜெயித்தாலுமே கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திலே நடைபெறாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியின் மீது ஏகப்பட்ட வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் எப்பொழுது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாரோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் வழக்குகள் என்பது விடாமல் தொடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக டிடிவி தினகரன் மீது எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடுத்திருக்கிறார். சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்தார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலரே கிடையாது அப்படின்னு சொல்லி கூட வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவின் கருப்பு வெள்ளை கொடி, ஜெயலலிதாவின் பெயர், புகைப்படம் ஆகியவற்றை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பயன்படுத்த தடை விதிக்க கோரி டிடிவி தினகரன் மீது எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று தினம் இந்த வழக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாபஸ் வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சமீபத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதாவது பாஜக என்டிஏ கூட்டணியில் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப தற்போது அதிமுகவும் பாஜகவுடைய கூட்டணியிலே இணைந்திருக்கிறது. அதன் காரணமாக அந்த முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஒரு கட்டத்திலே டிடிவி தினகரன் அதிமுகவுடைய அந்த கொடி சின்னத்தை போன்றே அதை அந்த சின்னத்தையும் அவருடைய கொடியையும் பயன்படுத்தக்கூடாது, பிளஸ் ஜெயலலிதா அம்மையாருடைய புகைப்படத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வழக்குகளை தொடுத்திருந்தார். ஆனால் திடீரென்று பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அந்த வழக்கை வாபஸ் வாங்கி இருப்பது அதிமுக மத்தியிலே சற்று அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.